நாம் அனைவரும் ஆவலுடன் ஐப்பசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். முதலில் ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் கிரகங்கள் ரீதியாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதாவது 18/10 முதல் 16/11 சூரியன் என்ற கிரகம் துலா ராசியில் நீசமடைகிறார். பிறகு சுக்கிரன் அங்கு ஆட்சியாகும் பொழுது சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. 28/10/2025 செவ்வாய் என்ற கிரகம் விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மேலும் 18ஆம் தேதி தொடக்கத்திலேயே குரு என்ற கிரகம் கடக ராசியில் உச்சபலம் பெறுகிறார். இதையும் தவிர 27/10/2025 துலா மண்டலத்தில் புதன் என்ற கிரகம் வக்கரமடைகிறார். 5/11/2025 சுக்கிரன் என்ற கிரகம் துலா ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். சுக்கிரன் ஆட்சி என்பது மாளவிகா யோகம். மேலும் இங்கு செவ்வாய் ஆட்சி என்பது ருச்சக யோகம். குரு உச்சம் என்பது ஹம்ச யோகம். சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம். இதையும் தவிர அமலா யோகம் என்ற ஒரு சிறப்பு யோகமும் இருக்கிறது. என்ன சார் அமலா மாளவிகான் ஒரே நடிகைகளுடைய பேரா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. நடிகைகளின் பெயரை கொண்டு வந்து ஜோதிடத்தில் யோகங்களுக்கு யாரும் வைக்கவில்லை. ஆப்போசிட்டாக ஜோதிடத்தில் உள்ள யோகங்களைத்தான் நடிகைகளுக்கும் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர இங்கு நிறைய பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் நமக்கு தயாராக இருக்கிறது. உங்களது ராசிக்கு இந்த யோகங்கள் என்ன செய்ய போகிறது? மீனராசிக்கு வந்து விடுவோம். மீனராசி என்னென்ன கஷ்டங்கள் இது நாள் வரை அனுபவித்தார்கள் அப்படின்னா, என்னென்ன கஷ்டங்களுடைய பட்டியல் இருக்கோ அது எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லிடலாம். ஏன்னா இவங்களுக்கு அந்த ஏழரை சனிங்கிறது ஆரம்பித்து ஒரு 3-3.5 வருஷத்துக்கு பக்கம் ஆச்சு. இது மட்டும்தான் இவங்களுக்கு அடி கொடுத்துச்சா அப்படின்னு பார்த்தா, ராசியில் இருந்த அந்த ராகுங்கிறது தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் இவர்களை சிக்க வைத்தது. 7ஆம் இடத்துல இருந்த கேது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, திருமணம், லவ் ஃபெயிலியர், லைஃப் ஃபெயிலியர், வெளிநாட்டில் போய் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி இவங்க சந்தித்த இந்த பிரச்சனைகளை எல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொஞ்சம் விவரமாக சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு நபர் என்ன பண்ணியிருந்தார், சார் பேசாமல் எங்கள் ராசியை நீங்கள் அப்படியே டெலீட் பண்ணிடுங்க, 12 ராசியில் மீனம்ங்கிற ஒரு ராசியே இருக்க வேணாம் சார், அது இந்த ராசி இருக்கிறதுனால தானே சார் அந்த ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு டானிக் அப்படிங்கிற மாதிரி மட்டுமல்லாமல் உண்மையிலேயே நிறைய பாசிட்டிவிட்டியை கிரகங்கள் இந்த ஐப்பசி மாதம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஒரே பால்ல ஒரு சிக்ஸ் அடித்து அது ஒரு வைடோ இல்லை ஒரு நோ பாலோ, எனக்கு இந்த கிரிக்கெட்டை பற்றிலாம் அவ்வளோ தூரம் தெரியாது, இன்னொரு எக்ஸ்ட்ரா பால் வாங்கி அதுலேயும் ஒரு சிக்ஸ் அடிக்கிற மாதிரி டபுள் டமாக்கா அப்படின்லாம் சொல்கிறாங்க பாருங்க. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ அப்படின்னு. இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறது அப்படிங்கிறது கேந்திராதிபத்திய தோஷம் இவர்களுக்கு விலகுகிறது. அர்த்தாஷ்டம குரு இவர்களுக்கு விலகுகிறது. இவர்கள் ராசியாதிபதியே இவர்களுடைய ராசியாதிபதியே உச்சமடைகிறது. அந்த ராசியாதிபதி இவங்களுடைய லாபஸ்தானத்தை ராசியில் இருக்கக்கூடிய ஏழரை சனியை 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தை அதில் ஆட்சி பெறப்போகக்கூடிய பாகியாதிபதி செவ்வாயை குரு மங்கள யோகமாக பார்க்க போகிறது. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரே கல்லில் ஒரு 5 மேங்கோ 6 மேங்கோ அடிப்பதற்கு நிகரான அமைப்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போது ஏழரை சனி கொடுத்த அழுத்தம், வாய்ப்புகளே எனக்கு கிடைக்காமல் அதனால் ஏற்பட்ட விரக்தி, என் ராசியவே டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவர்களை துரத்தி கொண்டு வந்த அந்த துன்பங்களும் தோல்விகளும் அவமானங்களும் துக்கங்களும் கஷ்டங்களும் டெலீட் ஆகக்கூடிய அமைப்பு. எனக்கு பாக்கியம் இல்லை என்று வருத்தப்பட்ட நபர்களுக்கு பாக்கியம், எனக்கு லாபம் வரவில்லை பிரதர் அப்படின்னு யார் வருத்தப்பட்டார்களோ அவர்களுக்கு ஜீவனாதிபதி குருவே லாபத்தை பார்ப்பது அப்படிங்கிறது தொழில் மூலமாக இவர்களுக்கு லாபம் வந்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதி. இது எல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு 7இல் சுக்கிரன் நீசம் ஆகட்டும், நல்லதா போச்சு. அஷ்டமாதிபதி நீசம் தானே, நமக்கு இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் ஆச்சே, கெட்டவன் கெடுகிறான் ஆச்சே, அதுதான் நமக்கு டபுள் பாசிட்டிவ், அதுதான் நமக்கு ட்ரிபிள் பாசிட்டிவ் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து விடுகிறது. 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில், 6 8 அமைப்பு தொடர்பு பரிவர்த்தனை இல்லைன்னா பிளேஸ்மெண்ட் என்பதே மூல ஜோதிட நூல்களில் திடீர் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுகிறது. அப்போ திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதும் டபுள் பாசிட்டிவ் என்பதையும் மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். எதையோ இழந்தது போல் ஒரு நோயாளி போல் தோன்றிய நபர்களுக்கெல்லாம் ஒரு பிரகாசம் அப்படிங்கிறது தோற்றத்தில் மட்டும் ஏற்படாமல் அந்த புத்திசாலித்தனத்தை வார்த்தைகளில் வெளிப்படுத்துவார்கள். வாக்குஸ்தானத்தை புத்திகாரகன், புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதன் அவர் என்ன பண்றார் அப்படின்னா வக்கரமாக பார்க்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை மாற்றி யோசிப்பது, அதன் மூலம் நாம் சாதிக்க வேண்டிய விஷயங்களை மேலும் மேலும் நன்றாக சாதிப்பது, அபிவிருத்தி பெறுவது, பிரமாதமான தொழில்நுட்பத்தை கையில் எடுத்துக்கொள்வது, இதன் மூலம் நிறைய வாய்ப்புகளை பெற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். புதன் சுக்கிரன் கூட்டணி, இந்த ரெண்டு கிரகங்களுமே நமக்கு ஆப்போசிட் பிளானட்ஸாக இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இந்த கிரகங்கள் கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுவது அப்படின்பது இந்த இடத்துல பார்த்தோம்னா புதன்கிறது நம்மளுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிகாட்டக்கூடிய கிரகம். அவர்கள் மூலமாகவும் நமக்கு ஒரு ஆதாயம், ஒரு புது தொழில்நுட்பம், ஒரு புது டெக்னாலஜி போன்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டு நாம் அபிவிருத்தி பெறுவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. குறிப்பாக இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருப்பவங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட், ஒரு இடத்தை விற்று ஒரு இடத்தை வாங்குவது, பழைய கடன்களை தீர்ப்பது, புது இடத்துக்கு ஒரு புது பொலிவு, அந்த பொலிவு அட்ராக்ஷன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை நம் பக்கம் நாம் ஈர்ப்பது, நிறைய புதிய வாய்ப்புகளை பெறுவது, வியாபாரத்தை நன்றாக அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு, இவை அனைத்தையும் இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். ஐந்தாம் இடத்தில் உச்சகுரு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு ஒரு அபிவிருத்தி, சுப நிகழ்வுகள். இவ்வளோ நாள் நம்மளால் நம்மளுடைய குழந்தைகளை கவனிக்க முடியலையே, ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலையே, ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல குட் நியூஸ் என்பது இந்த ஐப்பசி மாதத்தில் இருக்கிறது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்க, வெளிநாட்டுக்காக போக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், அதையும் தவிர இந்த இன்டீரியர் டெக்கரேஷன், அரோமா தெரப்பி, இந்த ஆயில், ஆயுர்வேதிக் இந்த மாதிரி துறைகளில் இருப்பவங்க, பொறியியல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட துறைகளில் மெடிக்கலில் இருக்கிறவங்க, குறிப்பாக கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தங்களுடைய அந்த அழுத்தம் அப்படிங்கிறது குறையும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கிரகங்கள் மீனராசிக்கு நிறைய விஷயங்களை தூக்கி கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கிறது. சார், மீனராசிக்கு மைனஸ் பாயிண்டே இல்லையா அப்படின்னு கேட்டால் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். அப்போது இந்த ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு, வாக்கிங் போகிறோம், ஜாகிங் போகிறோம், இவங்கெல்லாம் பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது உங்களை குழப்புவதற்கென்று யாராவது ஒருத்தர் வருவார், அதனை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். வெளிநாட்டு தொடர்பில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், அங்கே போய் முதலீடு செய்யக்கூடிய நபர்கள், அங்கே போய் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய நபர்கள், இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை ஏதாவது இந்த மாதிரி இந்த வெளிநாட்டு தொடர்புகள்லாம் இந்த நேரத்தில் வந்தால் ஒரு ஒரு மாதம் தள்ளி போடுவது புத்திசாலித்தனம். இதற்கு பரிகாரம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலங்களில் துர்க்கையை வழிபட இந்த ராகுவின் வீரியம் நமக்கு நன்றாக கட்டுப்படும். இப்போ நம்ம சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஒரு டவுட்டே இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக அவங்க ஜாதகத்தில் தசாபுத்திகள் யோகமாக இருக்கும் பொழுது பூரணமான அனுக்கிரகத்தை நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் பல அரிய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.